வணக்கம் நண்பர்களே. நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து இதே ப்ளவுஸ் வந்து ஸ்லீவ் அட்டாச் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்த்தோம். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கீழே இருக்கிற நம்ம சேனல் நேமை டச் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் பேஜுக்குள்ளே போயிடும். அதில் வீடியோஸ்ன்ற ஆப்ஷனை வந்து டச் பண்ணுங்கள். அதுக்குள்ளே நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே வரும். சரிங்களா? இப்போது நம்ம சேனல் ஆரம்பிச்சக்குள்ளேருந்து இன்றைக்கி வரைக்கும் போட்டிருக்கிற அனைத்து வீடியோவுமே வரும். உங்களுக்கு தேவையான வீடியோவை பார்த்து நீங்கள் கற்றுக்கோங்க. இப்போது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சைடு ஜாயிண்ட்டில் வரக்கூடிய ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்கை வந்து நீங்கள் எப்படி வந்து கரெக்டாக சரி பண்ணி தைக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸ்லீவ் அட்டாச்சும் வந்து நம்ம வந்து தெளிவாக சொல்லி கொடுத்துருந்தோம் இதுக்கு முன்னாடி வீடியோவில். அந்த வீடியோவும் இந்த வீடியோவும் ஒன்றா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு வீடியோவும் ஒன்றா சேர்த்து கூட நான் இன்னொரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே. இப்போ வந்து ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் ஸ்லீவ் அட்டாச் பண்ண பிறகு இந்த மாதிரி ஸ்லீவை ரெண்டாக மடிச்சுட்டு ஸ்லீவினுடைய லூஸை வந்து அளவு ப்ளவுஸை வச்சு நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் அளவு எடுத்து ஸ்டிச் பண்ணாலும் அளவு என்னவோ அதை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஒரு ரஃப் அடிச்சுக்கோங்க. ரஃப் அடித்து விட்டுட்டு அதை அப்படியே வந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு கீழ்ப்பக்கம் பேக் ஆர் ஃப்ரண்ட்டை வந்து ரெண்டையும் வந்து ஒன்றா சேர்த்து கீழே மடித்து பிடிச்சிக்கோங்க. கார்னர் பகுதியை மடித்து பிடிச்சிக்கோங்க. மேல் பக்கம் ஷோல்டரை இந்த மாதிரி மடித்து பிடிச்சிக்கோங்க கரெக்டாக. இப்போ இந்த மாதிரி நீங்கள் மடித்து பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ம்கூல் ரவுண்டில் நம்ம ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தோம்னா நமக்கு கரெக்டாக வந்து அதை தள்ளி வந்து காட்டி கொடுத்துரும். சரிங்களா? அதனால தான் இப்போ வந்து பேக் ஆர் ஃப்ரண்ட்டை வந்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்து மடித்து பிடிச்சிக்கோங்க. மேலே ஷோல்டரை கரெக்டாக ஸ்லீவுக்கு நேராக ஸ்லீவ் அட்டாச் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல கரெக்டாக மடித்து பிடிச்சிட்டு நீங்கள் இழுத்து பிடிச்சிங்கன்னா ரெண்டையும் வந்து கார்னர் பண்ணி இழுத்து பிடிச்சிங்கன்னா இந்த ஹார்ம்கூல் ரவுண்டில் வரக்கூடிய மிஸ்ஸிங்கை வந்து நமக்கு காட்டி கொடுத்துரும். எந்த பக்கம் மிஸ் பண்ணியிருந்தாலும் அது வந்து தள்ளி வந்து உட்காந்துரும். சரிங்களா? அந்த நேர் கரெக்ட் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து ஹார்ம்குள்ளே இருக்கக்கூடிய மார்க்குக்கு நேராக கீழே இறக்கி நிறுத்திக்கோங்க. ஓகேங்களா? ஓகே. இப்போது கீழ்ப்பக்க அளவு வந்து நாம் கவனத்தில் வச்சுக்கணும். கீழ்ப்பக்கம் பார்த்திங்கன்னா ஹிப் அளவு வந்து பேக் அளவு தனியாக ஃப்ரண்ட் அளவு தனியாக வந்து நாம் மெஷர் பண்ணி வெட்டியிருக்கோம். அதே வந்து பேக் ஃப்ரண்ட் ரெண்டையும் வந்து ஒன்றா சேர்த்து வச்சு மார்க் பண்ணுற மெத்தடும் இருக்குது. எப்படி நீங்கள் மார்க் பண்ணியிருந்தாலும் சரி, பேக் டாட்டுக்கு நீங்கள் எவ்வளோ பிடிப்பீங்களோ, நான் வந்து மேக்ஸிமம் வந்து 1 இன்ச் அளவுக்கு தான் வந்து பேக் டாட் பிடிப்பேன். சரிங்களா? 1 இன்ச்சுனா ரெண்டாக மடிக்கும் போது அரை இன்ச் அளவுக்கு பிடிப்போம். அந்த அளவை வந்து நான் வச்சுருக்கேன். பேக் டாட்டுக்கு 1 இன்ச், ரெண்டாக மடிக்கும் போது 1 இன்ச்சு, டோட்டலாக வந்து 2 இன்ச்சு. சரிங்களா? இப்போ ரெண்டாக மடித்து தான் நம்ம மெஷர் பண்ணியிருக்கோம். பேக் டாட்டுக்கு 1 இன்ச் விட்டுட்டு மீதி அளவில் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். சைடில் வந்து தையலுக்கு 1.5 இன்ச் நம்ம ஏற்கனவே வந்து விட்டுருக்கோம். அந்த அளவை வந்து கரெக்டாக நான் மார்க் பண்ணியிருக்கேன். பேக் அளவை வந்து நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் அளவை வந்து ஹூக் பட்டி எந்த சைடுன்னு பாருங்கள். இப்போ நாம் வச்சுருக்கிறது வந்து ஹூக் கட்டி இருக்கிற சைடு தான் வச்சுருக்கோம். அதனால் ஹூக் கட்டி இருக்கிற சைடு இருக்கிற அளவை வந்து இந்த இடத்துல மெஷர் பண்ணிவிட்டு இப்போ பேக்கில் நாம் பண்ணியிருக்கிற மார்க்கும் ஃப்ரண்ட்டில் நம்ம பண்ணியிருக்கிற மார்க்கும் வந்து ஒன்றா சேர்ற மாதிரி வச்சு நான் வந்து சைடு தையல் போட்டு வெளியே எடுத்திருக்கேன். சரிங்களா?
இதே மாதிரி இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு 1/4 இன்ச்சோ 1/2 இன்ச்சோ கேப் விட்டு 2 தையல் வந்து போட்டுக்கோங்க. எப்பயுமே வந்து ப்ளவுஸ்க்கு ஒரு 3 தையல் 4 தையல் போடுறது வழக்கம். அதே மாதிரி இதுக்கும் வந்து தையல் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ப்ளவுஸ் மட்டும் இல்லை, எல்லா ப்ளவுஸ்லுமே வந்து மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி 3 தையல் 4 தையல் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக வந்து போடுறது வழக்கமாக இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு 3 தையல் போட்டு எடுத்துக்கோங்க, அதுவே போதும். இப்போ இது மட்டும் இல்லைங்க, இதே மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர், அதாவது 100க்கு 80% வந்து இந்த பிரச்சனை வராது. அந்த 20% வந்து இந்த பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லீவ் லூஸ் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட்டில் வந்து மாறி வரும் ஒரு சிலருக்கு மட்டும். சரிங்களா? இப்போ எல்லாருக்கும் வந்து இந்த பிரச்சனை வந்து காமனாக இருக்காது. ஓகே, அதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு மட்டும் ஸ்லீவ் வந்து லெஃப்ட் ஹேண்டோ இல்லை ரைட் ஹேண்டோ ஏதாச்சும் ஒன்று அளவு வந்து மாறும். அது ஒரு கை வந்து சின்னதாகவும் ஒரு கை வந்து பெருசாகவும் வரும். சரிங்களா? அந்த மாதிரி வரும்போது ஸ்லீவை மட்டும் வந்து நீங்கள் தனியாகவே வந்து மெஷர் பண்ணணும். அதாவது லெஃப்ட் ஹேண்டு தனியாகவும் ரைட் ஹேண்ட் தனியாகவும் கரெக்டாக நீங்கள் மெஷர் பண்ணி அதிலிருந்து தான் வந்து தையல் போடணும். சரிங்களா? இப்போ இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மெஷர் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே நம்ம பண்ணியிருக்கிற மார்க்கை விட இது வந்து ஒரு 1/4 இன்ச் வந்து உள்ளே அடங்கி வருது. அது ஒரு ஸ்லீவ் வந்து கொஞ்சம் பெருசாகவும் ஒரு ஸ்லீவ் வந்து சின்னதாகவும் இருக்குது. சுற்றளவில் பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் டிஃப்ரென்ஸ் வரும். இந்த மாதிரி ஸ்லீவை நம்ம மடித்து போட்டு பார்க்கும்போது ஒரு 1/4 இன்ச்சுக்கும் குறைவான அளவுக்கு நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது. சரிங்களா? இந்த டிஃப்ரென்ஸையும் வந்து நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணால் மட்டும்தான் ப்ளவுஸில் இருக்கிற அளவை வந்து நம்ம அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். இதையும் வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 20% தான் இந்த மாதிரி வந்து ப்ளவுஸ் வரும். மீதி 80% வந்து 2 ஸ்லீவும் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது அந்த ஸ்லீவை நம்ம ஏற்கனவே வந்து மெஷர் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த சைடு, அதாவது லெஃப்ட் ஹேண்ட் தனியாக ரைட் ஹேண்ட் தனியாக நாம் மெஷர் பண்ண போகிறோம். இப்போ இந்த சைடு வந்து நம்ம என்ன அளவு இருக்கோ, ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதை வந்து அப்படியே நம்ம மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் தையல் போடுறோம். சரிங்களா? ஏற்கனவே நம்ம எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு மார்க் பண்ணிட்டோம். அதனால் இப்போ அளவு ப்ளவுஸ் வைக்காமல் அப்படியே வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஓகே. இப்போது நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி மேல் பக்க ஷோல்டர் பகுதியை வந்து நல்லா இழுத்து பிடிச்சிக்கோங்க. கீழ்ப்பக்கம் வந்து 2 முனையும், அதாவது பேக் ஆர் ஃப்ரண்ட் ரெண்டையும் வந்து ஒன்றா சேர்த்து நீங்கள் வந்து இழுத்து பிடிச்சிக்கோங்க. இழுத்து பிடிச்சிட்டு இந்த சென்டர் பாயிண்ட்டை பிடிச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து இந்த பேக் ஆர் ஃப்ரண்ட் ஏறி இறங்குற பிரச்சனை இருக்காது. சரிங்களா? ஒரு சில ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து இறங்கி வருதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இதுவும் ஒரு காரணம். ஓகேங்களா? மேலே ஷோல்டரை நீங்கள் கரெக்டாக மடித்து பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே கார்னர் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஷோல்டர் இறங்கிட்டு வர பிரச்சனை வராமல் இருக்கும். சரிங்களா? இதுதான் பிரச்சனையான்னு கேட்டால் இது மட்டுமே பிரச்சனை கிடையாது. நாம் ஃப்ரண்ட் ஹைட்டில் தப்பு பண்ணாலும் அந்த பிரச்சனை வரும். பேக் ஹைட்டில் பிரச்சனை தப்பு பண்ணாலும் அந்த பிரச்சனை வரும். ஸ்லீவ் அட்டாச்சை நம்ம தப்பாக பண்ணாலும் அந்த பிரச்சனை வரும். ஷோல்டர் இறங்கி வர பிரச்சனை வரும்.
ஷோல்டர் லூஸ் இருந்தாலும் அந்த கம்ப்ளைண்ட் வந்து வரும். சரிங்களா? இதுவும் ஒரு காரணமாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த டிப்ஸையும் வந்து சொல்லித்தரேன். ஓகே, இப்போது ஃப்ரண்ட் ஆர் பேக் வந்து தனித்தனியாக நீங்கள் அளவு வச்சுக்கோங்க. பேக் சைடு வந்து நம்ம ஏற்கனவே ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். இப்போது ஃப்ரண்ட்டில் வந்து ஹூக் மாற்ற சைடு வந்து நம்ம இப்போது ஸ்டிச் பண்ண போகிறோம். அதனால் ஹூக் மாற்ற சைடு வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து ஹூக் மாற்ற பட்டியை வந்து கரெக்டாக வச்சு அதனுடைய அகலம் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து அந்த இடத்துல வந்து ஃப்ரண்ட் அளவை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. பேக் சைடில் வந்து நம்ம எப்போவுமே வந்து டாட்டுக்கு 2 இன்ச்சும் சைடில் வந்து 1.5 1.5 இன்ச் 3 இன்ச்சும் வந்து பேக் அளவில் வைப்போம். அது ரெண்டாக மடிச்சிட்டு இருக்கும்போது டாட்டுக்கு 1 இன்ச், தையலுக்கு அதாவது சைடு ஜாயிண்ட்டுக்கு வந்து 1.5 இன்ச் அந்த மாதிரி வந்து வச்சு நம்ம கட்டிங் போடுவோம். சரிங்களா? அதே மாதிரி இப்போ வந்து சைடில் 1.5 இன்ச் அளவுக்கு பேக்கில் விட்டுக்கோங்க. ஃப்ரண்ட்டில் வந்து அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு மார்க்கும் பேக்கில் நம்ம 1.5 இன்ச் விட்டுருக்கோம், அந்த மார்க்கும் இதுவும் வந்து ஒன்றா சேரணும். சரிங்களா? அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போது லெஃப்ட் அண்ட் ரைட்டில் வந்து இந்த ஹூக் பட்டி இருக்குது பாருங்கள். இந்த பட்டியிலிருந்து வரக்கூடிய லூஸ் அளவு எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, ஹூக் கட்டி இருக்கிற சைடு வந்து நமக்கு என்ன அளவு இருக்கோ அதை விட இங்கே ஹூக் மாற்ற பட்டி இருக்குது பாருங்கள், அந்த பட்டி அட்டாச் பண்ணியிருக்க பாருங்கள், அந்த அட்டாச்லேருந்து எக்ஸ்ட்ரா வரணும். சரிங்களா? அதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த சைடும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். இந்த சைடும் அதே மாதிரி நம்ம அந்த சைடு எப்படி பண்ணோமோ அதே மாதிரி 3 தையல் வந்து போட்டு வெளியே எடுத்துக்கோங்க. இப்போ சைடு ஜாயிண்ட்டில் வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது எந்த மிஸ்டேக்கும் வந்து வராமல் இருக்கும். ஓகேங்களா? பேக் ஆர் ஃப்ரண்ட்டில் வந்து மிஸ்ஸிங் ஆகாது. அது பேக் அளவு அதிகமாக ஃப்ரண்ட் அளவு கம்மியாக, இல்லை ஃப்ரண்ட் அளவு அதிகமாக பேக் அளவு கம்மியாக, இந்த மாதிரி எப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் நீங்கள் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் வந்து கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம பேக் அளவு ஃப்ரண்ட் அளவு தனித்தனியாக மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அட்டாச் பண்ணுறோம். சரிங்களா? அதனால் எப்படி இருந்தாலும் அது சென்னை சைட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரண்ட் அளவு அதிகமாகவும் பேக் அளவு குறைச்சும் வைப்பாங்க, இல்லை பேக் அளவு அதிகப்படுத்தி ஃப்ரண்ட் அளவு குறைச்சி வைப்பாங்க. அவங்கவுங்க பாடி மெஷர்மெண்ட்டை பொறுத்து அளவுகளை வந்து மாற்றி வைப்பாங்க. இப்போ அந்த மாதிரி ப்ளவுஸ் வரும்போது இப்போ இந்த மெஷர்மெண்ட் படி நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் நீங்கள் தைக்க முடியும். சரிங்களா? எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து வெட்டிட்டு நம்ம வந்து அப்படியே வந்து இதை ஓவர்லாக் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இந்த மாதிரி ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இனிமேல் நம்ம போடக்கூடிய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. பெல் சிம்பிள் அழுத்தின உடனே 3 ஆப்ஷன் கேட்கும். அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரிங்களா? இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேக் டாட் வந்து மடித்து பிடிக்கும்போது அரை இன்ச் அளவுக்கு நான் பிடிச்சிருக்கேன். டோட்டலாக வந்து 1 இன்ச் அளவுக்கு ஒரு பக்கம் டாட் வந்து நம்ம பிடிக்கிறோம். சரிங்களா? டோட்டலாக 2 இன்ச் அளவுக்கு நமக்கு டாட் வந்துடுது. ஓகே, இதை வந்து கரெக்டான கால்குலேஷன் வந்து போடுங்க. நம்ம ரெண்டாக மடிக்கும் போது அரை இன்ச்சு, அதை பிரித்து போடும்போது 1 இன்ச் அளவுக்கு. சரிங்களா? 1 இன்ச் டாட் பிடிக்கிறோம்னா ரெண்டு சைடுக்கும் வந்து 2 இன்ச் டாட் வந்து பேக் சைடு பிடிக்கிறோம். சைடு தையலும் வந்து 1.5 இன்ச் பிடிக்கிறோம் சைடில் அப்படின்னா ரெண்டு சைடுக்கும் சேர்த்து 3 இன்ச் அளவுக்கு. சரிங்களா? வெட்டும் போது கரெக்டான மெஷர்மெண்ட் கொடுத்தோம்னா தைக்கும் போது எந்த சிரமமும் இல்லாமல் தைக்க முடியும். நம்ம சேனலில் போட்டிருக்கக்கூடிய கட்டிங் வீடியோவை பாருங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. அதற்கான வீடியோ தொடர்ச்சியாக வந்துட்டுருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி வெட்டுறதுன்னு தான் பார்த்துருப்பீங்க. இனிமே வர வீடியோவில் அளவு எடுத்து எப்படி வெட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். நிறைய வியூவர்ஸ் வந்து ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க, அளவு எடுத்து எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. மெஷர்மெண்ட்ஸும் வந்து நிறைய பேர் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த மெஷர்மெண்ட்ஸ் வந்து இப்போ நான் மிஸ் பண்ணிட்டேன். இருந்தாலும் ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி வெட்டலாம் அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுக்குறேன். அதையே நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் கொடுத்த மெஷர்மெண்ட்டுக்கு அதை வந்து கணக்கு போட்டுக்கோங்க. சரிங்களா? நான் ஒரு மெஷர்மெண்ட் வச்சு நான் வெட்டி காட்டுறேன். அதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் மெஷர்மெண்ட்டை நீங்கள் வெட்டிக்கோங்க. வெட்டக்கூடிய மெத்தட் ஒன்று தான். சரிங்களா? அளவு எடுத்து வெட்டக்கூடிய மெத்தட் ஒன்று தான், அளவு மட்டும்தான் மாறும். ஓகே, நீங்கள் வந்து அதனால் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அதே வந்து சைஸ் வாரியாக வந்து ஒரு சிலர் நண்பர்களை வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. அதையும் வந்து நான் கண்டினியூவாக போடுறேன். சரிங்களா? இப்போ வந்து அளவு எடுத்து எப்படி வெட்டலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சைஸ் வாரியாக வந்து எப்படி வந்து நம்ம மெஷர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லித்தரேன். சரிங்களா? அளவு எடுத்து வெட்டுற மெத்தட் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அளவுகள் கூட, அது அரை இன்ச்சு கால் இன்ச்சு கூட நமக்கு மெஷர்மெண்ட்டில் வரும். அதே சைஸ் வாரியாக பார்க்கும்போது 36 38ன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு சைஸாக வந்து மாறும். அது ஒவ்வொரு சைஸாகவே வந்து நம்ம கணக்கு போட்டு எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒவ்வொரு சைஸ்க்குமான மெஷர்மெண்ட் என்ன, அந்த மெஷர்மெண்ட்டை நம்ம எப்படி கணக்கு போடுறது, இந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக ஒரு மெஷர்மெண்ட்டை நம்மக்கிட்ட கொடுக்குறாங்கன்னா அது கரெக்டு தானான்னு சொல்லிட்டு எப்படி செக் பண்ணி நம்ம வெட்டுறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து தெளிவாக பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்த்துட்ருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.